அனைவருக்கும் வணக்கம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் கும்பராசிக்கார்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பொதுவாக ராசியில பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும் அதே போல தான் இந்த ராசியில பிறந்த நீங்கள் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க தொடர்ந்து பத்து நிமிடம் பேசிய பிறகுதான் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும் அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே அதை சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும் அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு அந்தஸ்து உயரக்கூடியதாகும் ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் எட்டாம் இடமான கண்ணிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சகம் அதன் அதிபதி செவ்வாய் ஜோதிடம் மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க உங்களுக்கு பத்தாம் இடம் லாபஸ்தானமாக இருப்பதால கோதண்ட குரு என்னும் தனுசு குரு உங்களுடைய இந்த இடத்தின் அதிபதி என்பதால் அரசாங்க தொடர்பான தொழிலில் ஒப்பந்தராக இருந்து தொழில் செய்வீங்க எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வந்து சேரும் அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டிருக்கு இந்த ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்துக்கு செல்லும் போது இன்னும் பெரிய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் ஆடை ஆபரணகர் ரிதி ரெஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு வியாபாரத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம் புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு ராசியில் சனி ராகு பஞ்சமஸ்தானத்தில் குரு கலச சுக்ரன் கேது அஷ்டமஸ்தானத்தில் புதன் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால உங்களுக்கு இந்த காட்டத்தில் தன வாக்குஸ்தானம் ஸ்தானம் பெறுவதால பண வரவு இருக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே உடனடி தீர்வு காண முடியாத இழுப்பறியான ஒரு நிலை காணப்படலாம் புதிய நுட்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த நீங்கள் முடிவெடுப்பீங்க வியாபார தளத்திற்காக புதிதாக இடம் வாங்கக்கூடியதாக இருக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறமை கூடும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூட உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய வகையில் இருக்கு பெண்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும் கவன தடுமாற்றம் உண்டாகலாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம் கலைத்துறையில் கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாதால் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கான சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க மாணவர்களுக்கு சக மாணவர்கள் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதால உங்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைச்சிருக்கு அவிட்ட மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு சாமர்த்தியமாக உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயரவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சிருப்பதாகவும் இதனால் கௌரவம் அதிகரிக்கக்கூடியதாகும் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு புதிய நண்பர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானம் வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சுப செய்திகளால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாகவும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும் வெளிநாட்டு பயணம் மற்றும் மாணிப தன லாபம் அதிகரிக்கலாம் உங்களுடைய வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடியதாகவும் மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பது நல்லது வியாபாரத்தில் உங்களுடைய போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படலாம் லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாகும் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வழியில இருந்து பணம் கூடுதலாக இருக்கு பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கலாம் சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கக்கூடியதாகும் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது அதே போல் உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கல்வியில் இருந்தால் தடைகள் நீக்கக்கூடியதாகும் ஆசிரியர்களுடன் நல்ல ஒரு உறவு ஏற்படக்கூடியதாக இருக்குது பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க இந்த காலகட்டத்துல துன்பமும் தொலையும் உங்களுக்கு நீங்கக்கூடியதாகும் உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்க எதிலுமே ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது நண்பர்கள் மூலம் வீண் அழைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு இனிய ஒரு வாரம் புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு மன அமைதி ஏற்படலாம் சீரான பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே உங்களுடைய மனதுல மகிழ்ச்சி பொங்கும் பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும் குடும்பத்திற்காக உங்களுடைய செலவுகளை நீங்கள் குறைக்க வேண்டியது நல்லது மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகும் உங்களுடைய சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய குடும்பத்தில் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு வார்த்தைகளில் கவனமாக மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது சூரியன் புதன் அமைந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம் பஞ்சமஸ்தானத்தில் குரு அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுக்கு நெகட்டிவாக எந்த ஒரு விஷயமும் நடக்காது ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகளில் இருந்து நீங்க தப்பித்து வெளிவரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு குரு பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார் அப்படினே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை பெற்றுத்தரும் இந்த காலகட்டம் முழுவதுமே மிக சிறப்பான பலன்களை நீங்க பெறுவீங்க உங்களின் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறக்கூடியதாகும் குடும்பம் தொடர்பான சில முக்கியமான பொருட்கள் நிறைவேற்றுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு வாரத்தின் இடம் பகுதியில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகும் உங்களின் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு சமூக பணியில் ஆர்வத்துடன் நீங்கள் ஈடுபடலாம் அது மட்டும் இல்லாமல் பெரிய முடிவுகளை எடுக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு குரு வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது சூரியனும் புதனும் இணைந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அது மட்டும் இல்லாமல் சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் ஒரு சூழல் உருவாகலாம் சூரியனால் சனி பாதிக்கப்படும் ஒரு நிலை உள்ளது குரு மிதினத்திலும் ராகு கும்பத்திலும் இருப்பதால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழில் வியாபாரம் என அனைத்திலுமே நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு வியாபாரிகள் தொழில்துறையில் சற்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும் பண வரவு உங்களுக்கு தாமதமாகும் உத்தியோகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கால்களில் வலி முதுகு வலி உடல் அசதி ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமாகும் கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்வது நித்திய பூஜைகளுக்கு பொருள் உதவி செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது தொழில் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்க உழைக்க வேண்டியிருக்கும் பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்க நடந்து கொள்ள வேண்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நன்றி நண்பர்களே